மகாநதி சீரியல்ல இன்னைக்கு எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்ப அஜயும் ராகினியும் வராங்க. உடனே பாட்டி, ஏமா பசிச்சா வந்து சாப்பிடணும், ஒவ்வொரு முறையும் வந்து வெத்தலை பாக்கு வச்சா கூப்பிட முடியும்னு சொல்றாங்க. ராகினி, நானே இனிமே வந்துடுறேன், நானும் இந்த வீட்டுல ஒருத்தி தானே, எனக்கும் எல்லா உரிமையும் இருக்குல்ல, நானே எல்லாம் பாத்துக்கிறேன்னு சொல்றாங்க. அப்போ தாத்தா மனசுக்குள்ளேயே அந்த நினைப்புலாம் உனக்கு இருக்கா, போக போக நீ பாப்பன்னு நினைக்கிறாரு. அண்ட் காவேரி இதை சாப்பிட்டு பாருங்க, இது நல்லா இருக்குன்னு விஜய்க்கு ஊட்டி விடுறாங்க. அண்ட் ராகினி இதை பார்த்து டென்ஷன் ஆகி அஜய்க்கு ஊட்டி விடுறாங்க. அண்ட் விஜய் ஆபீஸ்க்கு போய் இன்கம் டேக்ஸ் டாக்குமெண்ட்டை ஸ்கேன் பண்ணி மெயில் பண்ணுன்னு காவேரி கிட்ட சொல்றாரு. உடனே ராகினி அஜய் கிட்ட நானும் உங்க கூட ஆபீஸ்க்கு வரேன்னு சொல்றாங்க. அப்போ விஜய் அஜயை பார்த்து நீயே இனிமே ஆபீஸ்க்கு வர வேண்டிய அவசியம் இருக்காதுன்னு சொல்றாரு. அஜயும் எதுவும் சொல்லாம முழிக்கிறாரு. உடனே ராகினி கோவமா உள்ள போறாங்க. அண்ட் கங்கா வீட்டுல எல்லாருமே சாப்பிட்டு இருக்கும் போது காவேரி அங்க போறாங்க. அப்போ கங்கா காவேரிக்கு ஊட்டி விடுறாங்க. அண்ட் யமுனா சொல்றதை எதுவுமே காது கொடுத்து கேட்காம போனையே பார்த்துட்டு இருக்காங்க. அதனால கங்கா போனை வாங்கி பாக்குறாங்க. அப்போ நிவினுக்கு நிறைய முறை கால் போயிருக்கிறத பார்த்து திட்டுறாங்க. அண்ட் குமரன் நிவின் ராகினியும் அஜயும் கல்யாணம் பண்றதை பத்தி முன்னாடியே சொல்லி தடுக்க சொல்லியிருக்கான் இவகிட்ட. அதனால நிவின் இவகிட்ட பேசுறது இல்லைன்னு சொல்றாரு. உடனே காவிரியுடைய அம்மா அடிக்க போறாங்க. உங்க அக்கா மேல உனக்கு அக்கறையே இல்லைன்னு திட்டுறாங்க. ஆனா காவேரி எல்லாத்தையும் சமாதானப்படுத்துறாங்க. அண்ட் இன்னொரு பக்கம் விஜய் காவேரி நினைச்சு உருகி சந்தோஷப்படுறாரு. அப்போ காவேரி வந்து என்ன ரொமான்டிக் திங்க் பண்ணிட்டு இருக்க மாதிரி தெரியுது, என்ன வெண்ணிலா ஞாபகமா இல்ல ஏதாவது லவ்வா இருந்தா சொல்லுங்க பாஸ், நான் ஹெல்ப் பண்றேன்னு சொல்றாங்க. அப்புறம் காவேரி, எனக்கும் என்னமோ உங்களை ரொம்ப ரொம்ப பிடிக்குது, நான் உங்க ஃபேன் ஆயிட்டேன் பாஸ், விஜய் ஃபேன், உங்களை அவ்வளோ பிடிக்குதுன்னு சொல்றாங்க. விஜய் திகைச்சு பாக்குறாரு. இதுதான் இன்று எபிசோடா வரப்போகுது.